வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பருடைய குழுக்கள் தான் இருக்குது. பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நூறாவது ட்ரா, சரிங்களா? பூஜா பம்பருடைய நூறாவது ட்ரா தான் இருக்குது. இந்த நூறாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது? நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் போலே நம்ம ஆல் போர்டு என்ன வருதோ அதே மாதிரி நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். என்னுடைய கணக்கே நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற எடுக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. என்னுடைய கணக்கு உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா ஓன் ரிஸ்கில் நீங்கள் விளையாடுறீங்க, உங்களுடைய சாய்ஸ் தான், சரிங்களா? இப்போ நம்ம கொடுத்து வின்னிங் வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு ஓன் ரிஸ்க் தானே, சரிங்களா? அதுதான் நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்க மாதிரி நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், ப்ளே பண்ணிவிட்டு எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லி ரிஸ்க்கை பூரா உங்களுக்கு தள்ளி விட்டுட்டு வின்னிங் வந்தால் மட்டும் நான் காசு வாங்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. என்னுடைய உங்களுடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஓன் ஒப்பீனியன் ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா? பட் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பர் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா? பட் அந்த நம்பர் கூட நம்ம நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தெளிவாக கொடுக்குறேன், நான் வந்து உண்மையாக கொடுக்குறேங்கிறது நான் நம்புகிறேன். ஏன்னா நான் என்னுடைய வேலை இதுதான், என்னுடைய ப்ரொஃபஷன் இதுதான். இதனாலும் போது நம்ம வந்து இதுக்கான ஒர்க்கு நம்ம பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஒரு நம்பர் கொண்டு வரக்கு நம்ம நிறைய யோசிச்சு தான் கொண்டு வரோம். என்ன இப்போ எப்படி என்ன காரணங்களால் இந்த நம்பர் வரக்கு சாத்தியம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வரோம். தெரியாமல் ஒரு நம்பர் நம்ம கொண்டு வரவே மாட்டோம். தெளிவாக ஒவ்வொரு வீடியோலையும் பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க. ஆனால் என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வந்து ஒரு நம்பர் கொண்டு வரணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் கொண்டு வருவேன். ஏனோ தானோன்னு ஒரு நம்பர் எக்காரணத்தை கொண்டு கொண்டு வர மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு என்னுடைய சேனலுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, எனக்குன்னு ஒரு கடமை இருக்குது. அதை நான் மீறி செய்யவே மாட்டேன். கட்டாயமாக நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். அது போக நான் கொடுக்குற நம்பரே தான் நீங்கள் வைக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள். ஜஸ்ட்டு நான் கெஸ்ஸிங் நம்பராக கொடுக்குறேன், அது வின்னிங் நம்பராக கூட மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய உழைப்புங்கிறது அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்கிறோம், உண்மையாக செய்கிறோம், நேர்மையாக செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே சக்ஸஸ் நமக்கு நிறைய கிடைக்கும் இல்லையா? இது இந்த தொழிலில் மட்டும் கிடையாது, எல்லா தொழிலையும் அப்படி தான், சரிங்களா? அதனால் என்னுடைய நான் ப்ரொஃபஷனை நான் வந்து கரெக்டாக செய்வேன், அதில் மாற்றமே கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் நான் ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வந்து கொடுக்குறேன், அதில் மாற்றமே கிடையாது. அதனால தான் நீங்கள் வந்து திரும்ப தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கான ஒரு காரணம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் உங்களுக்கு நஷ்டமாகப்பட்டதுக்கு என்னால் முடியவே முடியாது. கண்டிப்பாக என்னுடைய சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒன்றை கொண்டாந்து கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நீங்கள் ஷேர் கொடுத்தா மட்டும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மெயின் நீங்கள் வந்து இப்போ நம்பாதீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய ஓன் ரிஸ்க். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து வைக்காத நூறு செட்டு வைங்க, இரநூறு செட்டு வைங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் அவனோட காசு இல்லை ஜெயிக்கிறது, நம்முடைய காசு இல்லையா? அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து எதுக்காக சொல்கிறான்னா, அவனுக்கு நூறு செட்டு வச்சாக்கா அதில் பாதியாவது கிடைக்கும். அவன் சொல்லியிருப்பான், இந்த இது வச்சா எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு.
சரியா? கமிஷன் கொடுக்கணும், இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும்னு கொடுக்க கேட்பான். அது மாதிரிக்காக தான் அவன் கேட்குறானே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஆனால் உண்மையாலுமே வந்து அவனே வந்து ஓன் ரிஸ்க்லாம் கிடையாது. அவன் அடுத்தவங்க காசை வச்சு அவன் சம்பாதிக்க முயற்சி பண்ணுறான். உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறான்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறான், இன்னொருத்தவங்களுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறான், இன்னொருத்தவங்க நாலாம் நம்பர் கொடுக்குறான். இது மாதிரி பத்து பேர்த்துக்கு கொடுப்பான். பத்து பேர்த்தில் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு வரும். சரியா? அப்போ அதை வச்சு அவனுக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கண்டிப்பாக ஒரு நாள் சம்பாரிச்சிருவான். ஒரு நாள் வேலைக்கு போகாமலே இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு உட்காந்து சம்பாரிச்சிருவான் இல்லையா? ஆனால் நஷ்டப்படுறது யாருன்னு கேட்டால் உங்களை மாதிரி நம்மளை மாதிரி ஏதோ ஒருத்தவங்க கண்டிப்பாக பத்து பேர் ஏமாறுவாங்க, ஒரு ஆள் வந்து ஜெயிச்சிருவாங்க. அந்த ஒரு ஆளோட காசு வந்து நமக்கு கிடச்சிரும் இல்லையா? அது மாதிரி தான் அவங்க எப்பயுமே பண்ணுறாங்க. அதை நீங்கள் நம்பாதீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்பர் கொடுக்குறானுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது தானே. அவன் பத்து பேர்த்துக்கு பத்து விதமான நம்பர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். யாருக்கு ஜெயிச்சாலும் அவனுக்கு காசு. உங்களுக்கு தோற்று போனாலும் உங்களுக்கு அவனுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் தோற்று போகிறீங்க. பத்து பேருடைய காசு வீணாக போகும், ஒரு ஆளுடைய காசு அவனுக்கு லாபமாக வரும். அவனுக்கு நஷ்டம் இல்லை, எப்படி பார்த்தாலும் அவனுக்கு லாபம் தான், நஷ்டமே கிடையாது. அதனால தான் தயவு செய்து சொல்கிறேன், அவங்களுடைய நம்பர்லாம் நீங்கள் வாங்காதீங்க. முடிஞ்சால் உங்கள் ஓன் ரிஸ்கில் விளாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிதானம் தெரியும், இந்த நம்பர் வருமா வராதா, சரி நமக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் கம்மியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுருவீங்க. ஆனால் இதே வந்து யாராவது கொடுக்குற நம்பராக இருந்தால் சரி அவங்க கொடுத்துருக்காங்க பக்காவாக கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய வச்சு இறுக்கி விட்டுருவீங்க, வின்னிங் வராமல் போயிடும். சரிங்களா? அதனால் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. எப்போயுமே நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போ வந்து உங்கள் கை காசு தான் போகுமே தவிர அவங்க கை காசு வந்து போகாது. அதனால் தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நம்ம கொடுக்குற நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் வைங்க. இல்லைங்க நீங்கள் எனக்கு நம்பரே செட் ஆகலைன்னு நீங்கள் ஒன்றுமே பண்ணணும், அடுத்த ட்ராக்கு முயற்சி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த ட்ரா விட்டுருங்க, அடுத்த ட்ராவுக்கு ப்ரிப்பேர் ஆரம்பிச்சிருங்க. இந்த ட்ராவிலேருந்தே ப்ரிப்பேர் ஆரம்பிச்சிருங்க அடுத்த ட்ரா போடுறதுக்கு. சரிங்களா? அதுதான் வந்து நியாயமான ஒரு விஷயமா இருக்கும். அதை மட்டுமே நீங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நாம் நல்ல விஷயத்தை தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். யாரையும் நம்பாதீங்க, தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. யார் எல்லாருமே உங்ககிட்டேருந்து காசை பிடுங்கிறதுக்காக தான் எதிர்பார்ப்பாங்க தவிர அவங்கவுங்க பொழைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. உங்களால் தூக்கி விடணுங்கிற எந்த விஷயமும் அவசியமும் அவங்களுக்கு கிடையாது. எனக்காவது உங்களுக்கு உங்கள் மேலே கொஞ்சம் அக்கறை இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபர், நீங்கள் அடுத்த வாட்டி வீடியோ பார்க்க வருவீங்க. வீடியோ பார்க்க வந்து அதனால் ஒரு ரெண்டு விளம்பரம் ஷோ ஆகும். அதுலேருந்து எனக்கு ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எனக்கு கிடைக்கும். அப்பையும் நான் அந்த ஒரு அக்கறையில் கூட நான் பேசலாம். ஆனால் அவங்களுக்குலாம் அது கிடையவே கிடையாது. அது கூட கிடையாது. உங்கள் நம்பர் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டாங்க, வின்னிங் வந்தால் காசு வாங்கிறாங்க, போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அது வரலைனாலும் கூட இல்லைங்க பாஸ், சாரி பாஸ், மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஒரே வார்த்தை, நெக்ஸ்ட் டைம் மெட்ரா மெட்ராஸ் தரேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். நான் அதுமாதிரி பார்த்தேன், நீ சரி அவங்க சொன்ன மாதிரி நமக்கு வருதான்னு பார்த்துக்கலான்னு ஒரு நாள் போய் கூப்பிட்டு கேட்டேன், வச்சாங்க, வச்சேன், வரல வரல சுத்தமாக வரல. அவங்க கொடுத்த நம்பர் வரல. என்னென்னு கேட்டு கேட்டால் இல்லை boss, next next time better better luck அப்படின்ட்டு போயிட்டான். ஒரே வார்த்தையாக, அடுத்த டைம் கொடுக்குற நம்பரு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு போயிட்டான். ஒரே வார்த்தையாக. நான் ஒன்றும் பண்ண முடியாது, விஜய் மாறிடுச்சு, நம்பர் மாறிடுச்சு அப்படின்னு போயிட்டான், அவ்வளோதான். அப்போ நான் போட்ட ஆயிரரூவா போயிருந்தா தான் அதுதான் சொல்கிறேன் நான். அது மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் அனுபவத்தில் சொல்கிறது தான். நாங்கள் நாங்கள் வந்து இது மாதிரி அனுபவப்பட்டு தான் சொல்கிறோம். அதனால் வேண்டாம், தயவுசெய்து நம்பாதீங்க. நிறைய பேர் இப்படி ஃபேக்காக சுற்றிட்டு இருக்காங்க. அது முழு குறிப்பாக நம்மளை மாதிரி இந்த மிடில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டோமா, ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்துச்சா, வீட்டு வாடகை கொடுத்தோமா, அது பண்ணோமா, இது பண்ணோமா, இந்த மாதிரி நம்ம மேலே நம்மளை டார்கெட் பண்ணியே தான் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. தயவுசெய்து யாரையும் நம்பாதீங்க. தயவுசெய்து நீங்கள் வாங்காதீங்க, சரிங்களா? முடிஞ்சால் உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுங்க, உங்கள் ஓன் ரிஸ்க்கில் விளையாடுங்க. அதான் ஜெயிக்க முடியும், அதான் அதிர்ஷ்டமாக இருக்க முடியும். இன்னொருத்தவங்க கொடுக்குறது அதிர்ஷ்டம் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுங்க. அதையும் மீறி அவன் நம்பர் தர்றான்னா அவன்கிட்ட டைம் மிஷின் இருக்கான்னு கேளுங்க. அவன்கிட்ட டைம் மிஷின் இருக்கா, போய் பார்த்துட்டு வந்தியா, நம்பர் கொடுன்னு கேளுங்க. டைம் மிஷின் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. கெஸ்ஸிங் வேணால் பண்ணலாமே தவிர டைம் மிஷினில் பர்ஃபெக்டாக யாரும் நம்பர் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. தயவுசெய்து வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா, நாளைக்கு நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நாளைக்கு பம்பரு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் கொடுக்குறோம், அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். அது போக பெண்டிங் நம்பரில் நீங்கள் ஏதாவது மேட்ச் பண்ணால் பார்த்துங்க. அதே மாதிரி ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு நாளாக இருக்குது ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஒன்று, சரிங்களா? ரெண்டு போர்டுமே மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லை, ஓரளவுக்கு பெண்டிங் இல்லாமல் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அஞ்சாம் நம்பர், சாரி அஞ் பதினஞ்சு நாளாக ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு ஏழு. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அது மூணாம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. அப்போ நமக்கு இதில் என்ன இருக்குது, ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, நாலாம் நம்பர். ஆல்மோஸ்ட் நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, சரிங்களா? அதே மாதிரி எனக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. இப்போ நமக்கு இது பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையாது, ரெண்டு போர்டுமே பெண்டிங் இல்லை, சரிங்களா? மூணு போர்டுமே பெண்டிங் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு, ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் மூணு, சரிங்களா? அப்போ பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுலேயும் ஆல்மோஸ்ட்டு ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங், சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் பார்த்திங்களா நமக்கு எல்லா போர்டுமே பெண்டிங் வந்து எடுத்துட்டாங்க பார்த்திங்களா? ஆல்மோஸ்ட் நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, எல்லா போர்டுமே பெண்டிங் எடுத்துருவாங்கன்னு சொன்னேன். இதில் இருக்கிறதுல நமக்கு இப்போ வந்து ரெண்டே போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து எட்டாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கை தவிர மற்றது எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங் ஆல்மோஸ்ட் நமக்கு எடுத்துட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் எழுபது, ஓகேங்களா? இதுதான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நாளைக்கு யாருக்காவது சி போர்டு வந்து ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடங்க, ஏன்னா நூறாவது ட்ராங்கும் போது ஒருவேளை ஜீரோவில் கூட வந்து சி போர்டில் கூட நமக்கு ஜீரோ வச்சு ஒரு சும்மா ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். யாருக்கா ஜீரோ இருந்தால் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படின்னு தோணுது, இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் தோணுது. ஏழுக்கு மூணு நாடலாம், எட்டுக்கு மூணு நாடலாம், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சு. இதுக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து சி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு இது இதில் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். இருபத்தி மூணு அறுபதுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு போகிறது வரைக்கும் வரும். ரெண்டு மணி தான் உங்களுக்கு ரிசல்ட்டு, அதுக்குள்ளே மேட்ச் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான வின்னிங் நாளைக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் அதுவும் ஜீரோ வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.